அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதர சகோதரிகளே, இதுவரை பதினாறு பாடங்களை பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது பதினேழாவது பாடம். அரபியில் லஃபு வ நஷ்ரு முரத்தபு அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. இது வந்து அரபியில் உள்ள ஒரு இலக்கிய பகுதி. அதாவது சொல்ல வேண்டிய சில விஷயங்களை ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய சிறப்பு தன்மைகளை அல்லது அதனுடைய காரணங்களை பின்னால் சொல்வது. இதுக்கு பேர் தான் லஃபுலு லஃபு வ நஷ்ரு முரத்தப். அதுக்கு தமிழில் முறையே அப்படின்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் Respectively அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தமிழாக்கம் செய்கின்ற போது இந்த முறையை நம்ம கடைபிடிச்சாக்க இந்த லஃப்லு வ நஷ்ரு முரத்தபுங்கிற அடிப்படையில் சரியான முறையில் நம்ம தமிழாக்கம் செய்யலாம். அப்போ இந்த இதுக்கு முறையே அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உதாரணமாக ஒரு வாக்கியம் பார்க்கலாம் அரபியில். ஜா அ இலா பைத்தி ஜைதும் வ பக்ரும் வ அன்வர். இப்போ இத்தனை பேர் வந்தாங்கன்னு சொல்கிறோம். அப்போ அவங்களுடைய அவங்க யார், அவங்களுடைய சிறப்பு தன்மை என்ன அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அஹது மின்கும் ஆலிம் வ அஹது மின்கும் ஹந்தீசுன் வ அஹது மின்கும் தபீபுன். இப்போ அவங்கள சிறப்பித்து சொல்கிறோம், அவங்க யார் அப்படின்னு சொல்லி. அப்போ ஜைது அப்படின்னு சொல்லும்போது என் வீட்டுக்கு ஜைது, பக்ர், அன்வர் ஆகியோர் வந்தனர். முறையே அவர்களுள் ஒருவர் ஆலிம் மார்க்க அறிஞர், அவர்கள் ஒருவர் பொறியாளர், அவர்களுள் ஒருவர் மருத்துவர் ஆவர். அப்போ இந்த இடத்துல இப்போ முதலாவது இந்த முறையே அப்படின்னு சொல்லிட்டனால இப்போ இந்த ஜைது என்பவர் தான் ஆலிம் அப்படின்னு விளங்கிக்கணும். ஜைது என்பவர் ஆலிம், பக்ர் என்பவர் பொறியாளர், அன்வர் அன்வர் என்பவர் மருத்துவர். ஏன்னு சொன்னால் இந்த முறையே அப்படின்னு கொடுத்துட்டனால இப்போ இந்த ஜைது, பக்ர், அன்வர் மூணு பேரையும் முதல்ல குறிப்பிட்டு விட்டு அவருடைய சிறப்பு தன்மைகளை அல்லது காரணங்களை சொல்வதுக்கு பேர் தான் லஃபுலு லஃபு வனஷுரு முரத்தபு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதே முறையில் குரானில் ஆயத்துகள் வருகின்றன, ஹதீஸ்களில் இருக்குது, மற்ற இடங்கள்லாம் இது அரபி வாக்கியங்கள்லையும் பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த இடத்துல முறையே அப்படிங்கிறத பயன்படுத்தணும். அப்போ இந்த இடத்துல அது வந்து த அதாவது அரபியில் முறையேங்கிறதோ அல்லது அதுக்கு உரிய வார்த்தையோ வராது. ஆனால் இந்த சென்டென்ஸுக்கு தோதுவாக இந்த முறையேங்கிறத நம்ம பயன்படுத்தணும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தமிழாக்கம் செய்கின்ற போது இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
இப்போ ஆங்கிலத்தில் செய்கின்ற போது இப்படி செய்யணும், Respectively அப்படிங்கிறத பயன்படுத்தணும். Zaid, Bakr and Anwar came to my house. They are one of them an Islamic scholar, one of them an engineer and one of them a doctor respectively. இப்போ மூணு பேரையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்களா வந்து சொல்கிறோம், இஸ்லாமிக் ஸ்காலருங்கிறோம், இன்ஜினியருங்கிறோம், டாக்டருங்கிறோம். ஆனால் ரெஸ்பெக்டிவ்லின்னு சொல்லிட்டனால அப்போ ஜைத் என்பவர் இஸ்லாமிக் ஸ்காலர் அப்படின்னு விளங்கிக்கலாம், பக்ர் என்பவர் இன்ஜினியர், அன்வர் என்பவர் டாக்டர் அப்படின்னு விளங்கிடலாம். அதுக்கு தான் இந்த ரெஸ்பெக்டிவ்லி அப்படின்னு கொடுக்குறாங்க இங்கிலீஷில். இப்போ இதை நம்ம கவனிக்கணும், ஆங்கிலத்தில் செய்கின்ற போதும் தமிழில் செய்கின்ற போதும் இதை நம்ம கவனிச்சுக்கிறணும். இப்போ திருமறை குரானில் இது மாதிரி வசனங்கள் இடம்பெறுவதை பார்க்குறோம். மிர் ரஹ்மத்திஹி ஜஅலலக்கும் லைல வன் நஹார் லிதஸ்குனு ஃபீஹி வலி தபுத்தகு மின் ஃபதுலிஹி வல அல்லக்கும் தஷ்குரூன். இப்படி ஒரு வசனம். இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், ஜஅலக்கும் லைல வன் நஹார, இரவையும் பகலையும் உங்களுக்காக ஆக்கினான் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக ஆக்கினாங்கிற காரணத்தை பின்னால் சொல்கிறோம். லி தஸ்குனு ஃபீஹி, இப்போ இந்த லைலுக்கு தோதுவா லி தஸ்குனு ஃபில் லைலி அப்படின்னு வரணும். லி தஸ்குனு ஃபீஹினா ஃபில் லைலி, வலி தபுத்தகு மின் ஃபதுலிஹி ஃபின் நஹாரி, அப்போ இங்கே நஹார் அப்படிங்கிறது வரும். அப்போ அப்படி நம்ம விளங்கிக்கணும். அவன் தன்னுடைய கருணையின் காரணமாக உங்களுக்கு இரவையும் பகலையும் ஆக்கினான், நீங்கள் இரவில் அமைதி பெறுவதற்கும். இப்போ மீண்டும் இரவை கொண்டு வந்திருக்காங்க, இது வந்து தேவையில்லை. இரவையும் அப்படின்னு வந்திருக்கே மேலே, இப்போ மீண்டும் இரவில் அப்படின்னு சொல்ல தேவையில்லை. இங்கே முறையேங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்துட்டா இரவில்ங்கிறது தேவையில்லை. இப்போ நீங்கள் இரவில் அமைதி பெறுவதற்கும் பகலில் ஒரு பிராக்கெட் அவனுடைய அருளை நீங்கள் தேடி பெறுவதற்கும் அப்படின்னு இவங்க தமிழாக்கம் செஞ்சுருக்காங்க. இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இன்னொருத்தவங்க அப்படியே தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. இந்த வசனத்தை அப்படியே தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. அவனே தன் கருணையால் நீங்கள் மன அமைதி பெறுவதற்காக இரவையும் அவனது அருளை நீங்கள் தேடிக்கொள்வதற்காக பகலையும் உங்களுக்கு ஏற்படுத்தினான் அப்படின்னு இவங்க தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. ஆனால் இப்போ இந்த ரெண்டு தர்ஜுமாவை விட இப்படி செய்கிறது, அதாவது முறையே அந்த இடத்துல மே பிறகு மேலே உள்ளதை சொல்லிட்டு, அதாவது இப்படி அவன் தன்னுடைய கருணையின் காரணமாக உங்களுக்கு இரவையும் பகலையும் ஆக்கினான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு முறையே, அதாவது முறையே நீங்கள் அமைதி பெறுவதற்கும் அவனுடைய அருளை தேடி பெறுவதற்கும் ஏற்படுத்தினான் அப்படின்னு முடிச்சிடணும். இப்போ இந்த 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 இடத்துல முறையேங்கிறத வார்த்தையை பயன்படுத்திட்டா மீண்டும் வந்து இரவு பகல்ங்கிறத குறிப்பிட தேவையில்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும்.
இப்போ நீங்கள் பாருங்கள், தமிழில் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். இப்போது ஜோ பைடனும் கமலா ஹாரிஸும் முறையே அதிபராகவும் துணை அதிபராகவும் தேர்வு செய்யப்படுவது உறுதியாகிவிட்டது. இப்படி ஒரு சென்டென்ஸ். இப்போ பாருங்க, முறையேங்கிறது பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ ஜோ பைடன் அப்படிங்கிறவர் ரெண்டு பேரையும் சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஜோ பைடனும் கமலா ஹாரிஸும் அப்படின்னு ரெண்டு பேரையும் முதல்ல சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு முறையே அதிபராகவும் அப்படின்னா ஜோ பைடன் அதிபராகவும் கமலா ஹாரிஸ் வந்து துணை அதிபராகவும் தேர்வு செய்யப்படுவது உறுதியாகிவிட்டது. இது வந்து தமிழில் வந்து உள்ள ஒரு வாக்கிய அமைப்பு. இப்படி தான் வந்து வாக்கிய அமைப்பு சொல்லுவாங்க. அப்போ அது ஆங்கிலத்திலையும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது, அரபிலையும் இருக்குது, மூன்று மொழிகள்லையுமே இருக்குது. லஃப்லு லஃபு வ நஷுர் முரத்தபு அப்படிங்கிறது மூன்று மொழிகள்லையுமே இருக்குது. அப்போ அதுக்கு முறைப்படி நம்ம அதை பயன்படுத்தணும். அப்போ இந்த முறையே அப்படிங்கிறத பயன்படுத்தினா அந்த வாக்கியம் சரியான வாக்கியமாக இருக்கும். இப்போ ஆங்கிலத்தில் பாருங்கள் ஒரு வாக்கியம். I would like to thank our brothers Salim Beg and Nasim Chaudhary for translating and editing this work respectively. இப்போ முதல்ல என்ன சொல்லிட்டாங்க, பேர் ரெண்டு பேரை சொல்லிட்டாங்க. அவர் பிரதர்ஸ் சலீம் பேக் அண்ட் நாசிம் சௌத்ரின்னு ரெண்டு பேரையும் சொல்லிட்டாங்க. அடுத்து அவங்க செஞ்ச வேலையை சொல்கிறாங்க. For translating and editing this this work respectively. இப்போ அந்த சலீம் பேக்குங்கிறவர் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காரு, நாசிம் சௌத்ரிங்கிறவர் எடிட் பண்ணியிருக்காரு புத்தகத்தை. அதான் ரெஸ்பெக்டிவ்லி. நம்முடைய சகோதரர்கள் சலீம் பேக், நாசிம் சௌத்ரி ஆகியோர் முறையே மொழிபெயர்ப்பு செய்தமைக்கும் இப்பணியை செவ்வனே தொகுத்து வழங்கியமைக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு இந்த ஆங்கில வாக்கியத்துக்கு இந்த தமிழாக்கம். அப்போ இந்த முறையே அப்படிங்கிறத பயன்படுத்திட்டா இந்த ரெண்டு பேரும் என்னென்ன வேலை செஞ்சாங்கங்கிறது இங்கே தெரிஞ்சிடும். சலீம் பேக்குங்கிறவர் மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காரு, நாசிம் சௌத்ரிங்கிறவர் இப்பணியை செவ்வனே தொகுத்து வழங்கியிருக்கிறாரு, இந்த புத்தகத்தை வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறாரு. அப்போ இந்த முறையேங்கிறது நம்ம சரியான முறையில் பயன்படுத்தினா வாக்கிய அமைப்பு சரியாக இருக்கும், டிரான்ஸ்லேஷனும் நமக்கு சரியாக அமையும். இந்த ரெஸ்பெக்டிவ்லி அப்படிங்கிறதுக்கு முறையேங்கிறத பயன்படுத்தணும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. டிரான்ஸ்லேஷனில் மிக முக்கியமான ஒரு பகுதி இது. இப்போ பிழை திருத்தம், ஆங்காங்கே கண்ட சின்ன சின்ன பிழைகளை வந்து உங்களுக்கு திருத்தி கொடுக்குறேன். இந்திய இராணுவம் நடத்திய பதிலடி தாக்குதலில் பாகிஸ்தான் இராணுவ ஆயுத கிடங்கு அழிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அழிக்கப்பட்டுள்ளது, அழித்தல், அழித்தல், இந்த லீ லீ இந்த ரெண்டையும் பாருங்கள். எஹ்லாக்கு வைத்தலாஃப், அழித்தல் அப்படிங்கிறதுக்கு இந்த லீ பயன்படுத்தணும். பழத்துக்கு வர சிறப்பு லகரம்னு இதுக்கு சொல்லுவாங்க. சிறப்பு லகரம், அந்த லா பயன்படுத்தணும். அதுதான் அழித்தல் அப்படிங்கிறது. அழித்தல் அப்படின்னா யௌத்தா வயின் ஆம், கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். அழித்தல்னா கொடுத்தல்னு அர்த்தம். இப்போ இந்த ரெண்டுக்கும் வித்தியாசத்தை உணர்ந்து நம்ம தமிழ் வாக்கியங்களில் பயன்படுத்தணும். மகத்தான நாளான ஆஷூராவன்று அதனை கண்ணியம் செய்வதற்காக யூதர்கள் நோன்பு நோற்ற செய்கையை நபி அவர்கள் துயர்ந்ததோடு பிறரையும் நோன்பு இருக்கும்படி பணித்தார்கள். இப்போ இந்த துயர்ந்ததோடு, துயரங்கிறது இங்கே தேவையில்லை. துயர்ந்ததோடு, அப்போ இது எப்படி வரணும்? பின்பற்றினார்கள், தொடர்ந்தார்கள். அந்த தொடர்ந்தார்கள் அப்படிங்கிறத அது வந்து தப்புன்னு விளங்கிக்கிட்டு துயர்ந்ததோடு அப்படின்னு எழுதிடுறாங்க சில பேர். அப்போ அந்த பிழை நம்மள்கிட்ட வரக்கூடாது. அப்போ செய்கையை நபி அவர்களும் பின்பற்றியதோடு பிறரையும் நோன்பு இருக்கும்படி பணித்தார்கள் அப்படின்னு. நபி அவர்களும் தொடர்ந்ததோடு, இந்த துயர்ந்ததோடுங்கிறத தொடர்ந்ததோடு, அதாவது மூசா நபி செஞ்ச ஒரு காரியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொ தொடர்றாங்க. அப்போ தொடர்ந்தார்கள் என்று சொல்லலாம், இல்லை பின்பற்றினார்கள்னு சொல்லலாம். ரெண்டு வார்த்தையை பயன்படுத்தலாம். ஆனால் துயர்ந்ததோடுன்னு பயன்படுத்தக்கூடாது, அது தப்பு, அது வந்து பிழை. துயர்ந்ததோடுங்கிறது தொடர்ந்தார் அப்படிங்கிறதுக்கு வராது, பின்பற்றினார் என்பதுக்கு வராது. அதை விளங்கிக்கணும். சஹாபாக்களின் செய்கைகளையும் துயருங்கள். துயரம், துயரம்னா துன்பம்னு அர்த்தம். துயருங்கள், துன்பப்படுங்கள்னு அர்த்தம். இப்போ தொடருங்கள், பின்பற்றுங்கள் அப்படின்னு வரணும். குழந்தை விளையாடி கொண்டிருக்கும் போது மாடியிலிருந்து தவறி கீழே விழுந்தது, தலையில் அடிபட்டு இறந்தது அல்லது அடிபட்டது, இப்படியெல்லாம் வருது. அப்போ இந்த இடத்துல விளையாடி கொண்டிருக்கும் போது, இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு மூணு காலம் இருக்குது. அப்போ அந்த காலத்துக்கு ஏற்ப அந்த கொண்டிருந்த போதுன்னு போடணும். விளையாடி கொண்டிருக்கின்ற போது, விளையாடி கொண்டிருக்கும் போது. அப்போ விளையாடி கொண்டிருக்கும் போதுன்னு சொன்னால் அது எதிர்காலம். கொண்டிருக்கும் போது மாடியில் தவறி விழுந்துருச்சு அப்படின்னு எப்படி பாஸ்டன்ஸில் சொல்ல முடியும்? அப்போ இங்கே எதிர்காலமும் கடந்த காலமும் சேர்ந்து இப்படி வருது, இப்படி வர முடியாது. அப்போ விளையாடி கொண்டிருந்த போது அப்படின்னு தான் வரணும். விளையாடி கொண்டிருந்த போது மாடியிலிருந்து தவறி கீழே விழுந்ததில் தலையில் அடிபட்டு விட்டது அப்படின்னு வரும். அதன் சட்டையை கழட்டும் போது, கள கலட்டும் எட்டு அந்த பயன்படுத்திருக்காங்க, கலற்றும் போதுன்னு பயன்படுத்தணும். அந்த மையத் கத்துகிறது, என்னை குளிப்பாட்டுபவனே இப்போதுதான் என் உடம்பிலிருந்து உயிர் பிரிக்கப்பட்டு புண்ணாய், இது வந்து மூணு சொல்லி பயன்படுத்தணும். புண்ணாய் போயிருக்கிறது, இப்பு பயன்படுத்தணும். புண்ணாய் போயிருக்கிறது. அப்போ அந்த எழுத்துக்களை சரியான முறையில் பயன்படுத்தணும். சரியான இது பயன்படுத்த புண்ணாய் வந்து தவறு, புண்ணாய் வரணும்.
ஆக இப்படி பல்வேறு தகவல்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்கள், மற்றவங்களுக்கு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்முடைய வீடியோ உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்முடைய முயற்சிக்கும் உங்களுடைய முயற்சிக்கும் அல்லாஹ் தஆலா உரிய பலாபலன்கள் பிரதிபலன்களை தருவானாக.